ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே வந்து murungaikkaiporiyal செய்ய போகிறோங்க. அதுக்கு முருங்கைக்காய் எடுத்திருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம தோட்டத்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் வந்து குட்டி குட்டிஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பொரியலுக்கு தேவையான சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா நம்ம தோட்டத்து சின்ன வெங்காயம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளி வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம பொரியல்னாவே நம்ம தேங்காய் போடுவோங்க. ஓகேங்களா? அதனால தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். இந்த துருவின தேங்காயில் இந்த மாதிரி வந்து இந்த ஓட்டோடு ஒட்டி இருக்குங்க இந்த போர்ஷன். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க சாப்பிடும்போது பொரியலில். அதனால் நம்ம இது மிஸ் பண்ணாமல் நான் இது வர வரைக்கும் நான் நல்லா தேங்காவை துருவி தான் எடுப்பேன். ஓகேங்களா? இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு பற்ற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பொரியல் செய்கிறதுனால வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கிரேவியாக நம்ம கிரேவி செய்கிறோம் இல்லையா, கொஞ்சம் நல்லா பெசர்ன மாதிரி நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்குது. இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடாதவங்க பூண்டு மட்டும் வேணா கூட தட்டி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ஓகேங்களா? அது போட்டோடனே நமக்கு நல்லா ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்த உடனே நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கியாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன்.
நான் தக்காளி சேர்த்த உடனே என்ன பண்ணுவேன், உப்பு சேர்த்துக்குவேன். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். நல்லா பாருங்கள் எப்படி வதங்குதுன்னு. நல்லா இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக நல்லா வதங்கணும். வெங்காயம்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. இப்போ வந்து என்ன இதுலன்னா நம்ம பொரியல் செய்யும் போது எப்பவுமே மிளகாத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க. நம்ம வந்து காரக்குழம்பு வைக்கும் போது வேணால் நம்ம அதிகமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா பொரியல் என்னும் போது நம்ம அதை வந்து தொட்டுன்னு சாப்பிடும்போது நம்ம காய்கறிகளை நிறைய எடுத்துக்கணும். நம்ம காய்கறிகளை நிறைய எடுத்துக்கும் போது காரமும் உப்பு அதிகமாக இருந்தால் நம்ம அதிகமாக சாப்பிட முடியாது. ஓகேங்களா? இப்போ ரைஸ் மாதிரி நம்ம வந்து வெஜிடபிள்ஸை எடுத்துக்க முடியாது. அதனால் உப்போ காரமோ வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகவே பயன்படுத்திக்கோங்க. நெக்ஸ்ட்டு மல்லித்தூள் போட்டுக்கலாம், சும்மா வாசனைக்காக. இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். முருங்கைக்காய் வந்து வதங்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஓகேங்களா? முருங்கைக்காய் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க புளி சேர்த்துக்கலாம். ஆனால் பொரியலுக்கு முருங்கைக்காய் பொரியலுக்கு வந்து புளி தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம முருங்கைக்காய் வந்து சேர்த்துருக்கு. இப்போ நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ வந்து இது வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வேகணும். முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் வைங்க, இல்லைன்னா அப்புறமா குழம்பாயிடும். ஓகேங்களா? நம்ம எடுத்துக்கிறது பிஞ்சு முருங்கைக்காய் தான். ஓகேங்களா? இந்த அளவுக்கு தண்ணி, ஓரளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அப்புறமா தண்ணி விட்டுக்கும், நம்ம பொரியலாக யூஸ் பண்ண முடியாது, குழம்பாயிடும்.
இந்த அளவுக்கு போதும். முத் நல்லா வந்து பெருசாக விளைஞ்ச முருங்கைக்காய் எடுத்துக்கிட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்தால் தான், ஏன்னா இது வந்து இது நாரெல்லாம் வேஸ்ட்டு, நம்ம மென்று கீழே தான் துப்புவாங்க கடித்து சாப்பிட்டு. அதனால தான் நம்ம பிஞ்சை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. ஒரு டென் மினிட்ஸ் வந்து டென் மினிட்ஸில் வெந்துடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போயே சாப்பிட்லான்னு இருக்கும். ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு குக் ஆயிடுச்சு, பாதி வெந்துருச்சு. இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் பேலன்ஸ் இருக்குது, நல்லா வேகட்டும். தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் வற்றணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வத்திருச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கணுங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து அப்போ தான் வந்து அந்த தேங்காய் வந்து இந்த தண்ணி ஃபுல்லாக இழுத்துரும். காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, சூடாக இருக்குது, பார்த்திங்கன்னா தெரியும். நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கிட்டாச்சு. ஃபுல்லாக இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா அட்டகாசமான murungaikkaiporiyal ரெடி. பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. தேங்காய் போட்டோன்னே ஜஸ்ட்டு தேங்காய் சூடேறினா போதுங்க. ஓகேங்களா? ஏன்னா இது ஆல்ரெடி தேங்காய் போட்டோடனே பாருங்கள் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக வந்து இழுத்துருச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ்லாம் வரும். வீடியோவை சிக் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? சுவையான murungaikkaiporiyal ரெடி. Thank you.